ஆச்சார் மாமாட்டா நான் தூக்கிக்கிறவா.
ஆண்டவரே ஏசப்பா, உமக்கு நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிறந்த நாளை காணும் இந்த பேரனுக்கு நல்ல சுகபலனை கொடுங்க, நல்ல நீடிய ஆயுசை கொடுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. பெற்ற தாய் தகப்பன் ஆசீர்வதிங்க.
சொல்ற
வந்திருக்கும் உறவினர்கள் அனைவரையும் ஆசீர்வதிங்க.
அங்க பாரு தம்பி, அங்க பாரு, முன்னாடி பாருங்க எல்லாரும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. துதி கனம் மகிமை
எல்லா இடத்தையும் ரவுண்ட் பண்ணுங்க. அப்படியே கேமரா வீடியோ எடுத்தவங்க
ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுங்கப்பா. ஆ, அப்படியே வெட்டி கேக் வெட்டுப்பா.
Happy
Happy birthday you, happy birthday to you, happy birthday
Iman Agilan, Emmanuel, Iman Akilan.
பாச்சா இங்க வா, வா இங்க வா, வாடா.
ஒரு வாய்
நீ கேக் விட்டு வா.
அப்படியா அப்படியா அப்படியா.
வா வா, இமானுக்கு கேக் விட்டு, இமானுக்கு கேக் விட்டுப்பா, நீ கேக் விட்டு.
வாங்க. வாங்க, எல்லாம் வரிசையா வாங்க, கூட்டு வந்தானே?
லைட்டா லைட்டா கொஞ்சம் அவனுக்கு நீங்க ஊட்டி அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, போட்டோ எடுங்கப்பா. இமானே, ரைட்டு, கத்தி வச்சிரு, கத்தி வச்சிரு, அங்கே வச்சிரு, அங்கே சைடுல வைடா.
ஓடு தம்பி, போ, ஓடு, வா. என்ன போக மாட்டேன்.
இமான் இனியாவா?
அண்ணா இங்க இருக்கண்ணா, இருக்கண்ணா, வாடா. அதில் பத்து கேமரா இருக்கு, நீ பாட்டில் லைவ்.
மாமா போட்டு போட்டோ மாமா எடுத்துட்டு.
நீங்க கேட்க நீங்களே சாப்பிட்றாங்க, மாமாக்கெல்லாம் வைங்க.
அவரை பிடிங்க, அவரை பிடிங்க, எடுக்கணும்.
வாடா அப்படியே. சரி சரி, கூட போங்க.
கேக்கு ஊட்டுங்க, வாங்க, கேக்கு ஊட்டுங்க, வாங்க.
ஆனந்த போன அப்படியே எல்லாம் போங்கண்ணா.
வாங்க வாங்க, கேக்கு
வீடியோ எடுக்கிறேன், ரவுண்ட் பண்ணி எடுங்க. வீடியோ எல்லாருமே எடுங்க.
இருங்கள், இருங்கள், இருங்கள்.
கூட்டிட்டு வந்துருக்கேன், வாங்கன்னு கூப்பிட்டாங்க.
இந்தா, இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்க அண்ணன் அந்தோனாங்க?
மாமா.
வேர்வை தொடுது.
அண்ணே, சரிண்ணே, வாங்க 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 வாங்க.
ஐயா இங்க நேரா இங்க பாருங்க.
எடுத்துட்டு கேக் விட்டு நான் அடுத்த
மாவட்டம் அங்க பாருங்க.
வாண்ணே.
மாமா இங்க பாருங்க.
தம்பி வா.
ரைட். சார் சும்மா நில்லுங்க அப்படியே.
இனியா இனியா பாருங்க.
இமான் இங்க பாரு. இமான் இங்க பாருப்பா.
அண்ணே, கட் பண்ணுங்கண்ணே.
பாப்பா அங்க பாரியா.
எல்லாமே அப்படியே போய் நின்னுங்கப்பா.
போட்டோ பிடிங்கப்பா.
ஆனந்தண்ணா அப்படியே இங்க பாருண்ணே.
அப்படியே நின்று ஒரு போட்டோ.
ஆனந்தண்ணா அப்படியே இங்க பாரு.
மாப்பிள போங்க.
இங்க இங்க அப்படியே சேர்ந்து நின்னுங்க.
ஆமா, வந்த
இனியா இனியா இங்க பாரியா.
வாங்கண்ணே.
போங்க போங்க. எல்லாரும் வந்தவங்க பூரா அப்படியே நின்னு ஒரு போட்டோ பிடிங்க.
எங்க?
போங்க, ரெண்டு பேரும் மூணு பேரும் அப்படி நின்னுங்க.
இருக்க மாட்டேன் போலாம். நீங்க போங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள நீங்கள் கட் பண்ணுங்களேன்.
சரியாப்பா.
நீங்கள் போங்க.
எங்க ஆளுங்க எங்க? பிரதர் வாங்க. நீங்களும் வாங்க.
நீங்க போக போனா எடுக்கிறேன், போங்க நீங்க.
அங்கேருந்து எடுத்துருங்க, வீடியோ எடுத்துருங்க. உயரமா இருக்கிறவங்க.
உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க தம்பி.
அப்படியே அப்படியே எல்லாரும் அப்படியே எல்லாரும் அண்ணே போட்டோ தம்பி வீடியோ எடுத்தியா? போட்டோ எடுங்க.
பின்னாடி பின்னாடி நிற்கிறேன்டா.
கீழே கீழே இறங்கிக்க, மேலே தூக்காத.
ஒயிட் ஆங்கிள் போட்டு எடுத்தீங்கன்னா வந்துருங்கப்பா. ஆ சரி, நவரு சரி.
ஏய் கை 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 நூத்துறா.
மாப்பிள்ள உழுந்துறாங்க.
எடுத்துறேன் மாமா. எங்கே நிற்கிறீங்கன்னே தெரியல மாமா நீங்கள்.